Hi students, welcome to KC Botany. 12th தமிழுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் தான் ரிவிஷன் இருக்குது. இன்றைக்கி ப்ளஸ் வந்து நாளைக்கு மட்டும்தான் நமக்கு வந்து ரிவிஷனுக்கான டைம் இருக்குது. ஸோ குயிக்காக ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதிலே எல்லா கொஷின்ஸும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து 2 மார்க்ஸாக இருந்தாலும் சரி, 4 மார்க்ஸாக இருந்தாலும் சரி, 6 மார்க்காக இருந்தாலும் சரி, அதேமாதிரி இலக்கண குறிப்பில் எந்த கொஷின்ஸ் இருந்தாலும் சரி, மொழிபெயர்ச்சி வினாக்கள் எல்லாமே அதிலே என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கு கூடவே இதோட பிடிஎஃப் என்ன பண்ணிங்க பார்த்துங்க, சரிங்களா? நெடுவினாக்கள் எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோஸோட பார்க்கல அப்படின்னா பிடிஎஃப் அண்ட் வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தானே, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ப்ளஸ்ஸு இந்த கொஷின்ஸும் வந்து என்ன பண்ணுங்க பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அது கூடவே அதுக்கான ஆன்சர்ஸும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இயல் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், இனிமேல் தான் நான் வந்து படிக்கணும்னா ஒரு சில பேர் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது வந்து பார்த்துங்க. ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு இந்த ரெண்டு பிடிஎஃப்மே கம்பேர் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சிம்பிளான ஆன்சர்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆன்சர்ஸ் எழுதினாலுமே உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி இலக்கண குறிப்பில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எல்லாமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறதுக்கு இது ரொம்பவே என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள்ள இருக்கக்கூடிய 2 மார்க் கொஷின், ரொம்ப முக்கியமான கொஷின் எதுவோ அது மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதுக்கு எப்படி ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ணலாம் அந்த கொஷின், அந்த மாதிரியான கொஷின் ஆன்சர்ஸும் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மோஸ்ட்லி நீங்கள் எக்ஸாம்ஸில் பார்த்துருக்கலாம், சரிங்களா? இந்த வசனம் கவிதை பப்ளிக் எக்ஸாம்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இந்த நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை மாதிரி, அதே மாதிரி கவிஞர் சிற்பி இவற்றை. ஸோ இது எல்லாமே பப்ளிக் எக்ஸாம்ஸில் என்ன பண்ணத்தான், கேட்டத்தான், சரிங்களா? அதே மாதிரி எத்திசிலையும் சோறு தட்டாது கிட்டும், கலிவிழா ஒளி விழா. ஸோ இது எல்லாமே பப்ளிக் எக்ஸாம்ஸில் கேட்டக்கூடிய கொஷின். ஆல்ரெடி நம்ம பப்ளிக் பார்த்தீங்கன்னா இந்த ஒருமுக எழுதினி, பெருமுக எழுதினி. ஸோ பப்ளிக் எக்ஸாம்ஸில் இது வரைக்கும் கேட்ட கொஷின், சரிங்களா? அதாவது 2020லேருந்து 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட வீடியோ லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பிடிஎஃப் அந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சிறியறிவுத்துறை இதெல்லாமே நமக்கு வந்து எக்ஸாம்ஸில் கேட்டது. அதே மாதிரி உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்கள் என்னென்னவோ அது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது எல்லாமே பப்ளிக் எக்ஸாம்ஸில் கேட்டது தான், சரிங்களா? இங்கே மார்க் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே பப்ளிக் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து படிச்சிருங்க. அந்த புக்கில் தன்மனை, இந்த அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உரியது, அதெல்லாமே எக்ஸாமில் கேட்டாங்க. ஸோ இந்த நேர மேலாண்மை கொஷினு இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்ன பண்ணுங்க, படிங்க. அதே மாதிரி செய்யுள்ள இருக்கக்கூடிய 4 மதிப்பெண் வினாக்கள் என்னென்ன இருக்குது, அது வந்து ரொம்ப முக்கியமானதாக, சரிங்களா? எதுவோ அது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் நீங்கள் இதெல்லாமே என்ன பண்ணீங்க, படிச்சுங்க. கன்ஃபார்மாக பாஸ் பண்ணிடலாம். ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா மார்க்ஸும் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி உரைநடையில் இருக்கக்கூடிய 4 மதிப்பெண் வினாக்கள் என்னென்னவோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறப்ப இதெல்லாமே பாருங்கள். இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி செய்யுள்ள இருக்கக்கூடிய நெடுவினாக்கள் நெடுவினா எழுதும்போது அந்த குறிப்பு சட்டகம் இதெல்லாமே போட்டு எழுதுங்க. ஒரு 6லேருந்து 8 டைட்டில்ஸ் வர மாதிரி பாருங்கள். முன்னுரை முடிவுரை இதெல்லாமே போட்டு என்ன பண்ணுங்க, எழுதுங்க. சரிங்களா? அதே மாதிரி உரைநடையில் இருக்கக்கூடிய நெடுவினா என்னென்னோ அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா நெடுவினாக்கும் முடிஞ்ச அளவுக்கு அந்த குறிப்பு சட்டகம், டைட்டில்ஸ் இதெல்லாமே போட்டு என்ன பண்ணுங்க, எழுதுங்க. ஸோ இதெல்லாமே சிம்பிளான பாயிண்ட்ஸு. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக அதில் என்ன இருக்கணும், ப்ரெசென்ட்டாக இருக்கணும். அதேமாதிரி துணைப்பாடத்தில் இருக்கக்கூடிய நெடுவினா. சரிங்களா? இந்த பாரதியின் கடிதம், இந்த சாலை விபத்தெல்லாம் இதெல்லாமே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். இந்த கோடை மழை கதை இதெல்லாமே பார்த்துருங்க. ஸோ அதுக்கடுத்து மொழிபெயர்ச்சி வினாக்களில் பார்த்தீங்கன்னா 4 மதிப்பெண் அணி இலக்கணம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பொருள் வேற்றுமை அணி பார்த்துருக்கலாம். இந்த நிரல் நிறை அணி நிறைய டைம் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. சிம்பிளாக ஆன்சர்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏகதேச உருவ அணி இதெல்லாமே பார்த்துருங்க. சொல் பிரிவு அணி இதெல்லாமே பார்த்துருக்குங்க. ஸோ அதேமாதிரி திணையில் பார்த்தீங்கன்னா பாடான் திணையை வந்து அதிகமாக கேட்குறாங்க. அதுக்கடுத்து துறையில் பார்த்தீங்கன்னா இந்த பரிசல் துறை, கூதிர்பாசறை இதெல்லாமே கம்மியாக தான் கேட்குறாங்க. மற்றபடி ஒரு நம்ம ஆல்ரெடி ஒரு இது சொல்லியிருந்தோம். சரிங்களா? செறியறிவு துறை அதுவும் வந்து என்ன பண்ணீங்க, நல்லா படிச்சிருங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழாக்கம் தருக பழமொழிகள் என்னென்ன இருக்குது அது கொடுத்துருக்காங்க. இலக்கிய நயம் பாராட்டல் எப்படி ஆன்சர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துருங்க. ஸோ நயம் பாராட்டலில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். 1, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5, 6, 7 இது எல்லாமே என்ன பண்ணுறங்க, படிச்சிருங்க. ஏன்னா இதுலேருந்து அதிகமாக வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து மொழித்திறன் பயிற்சி வினாக்கள் இது வந்து நோட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? இது எல்லாமே எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய கொஷின்ஸாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ அந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ணது இந்த பிடிஎஃபோட வீடியோ அண்டு பிடிஎஃபோட லிங்க். ஸோ ரெண்டுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் இது வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ண கொஷின்ஸோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து பார்த்துங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஃபைனலாக மனப்பாட செய்யுள்ள இருக்கக்கூடியது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பார்த்துருங்க. அதேமாதிரி திருக்குறள், சரிங்களா, என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. புறநானூறு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.